மழையுடனான காலநிலையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு உள்ளிட்ட அனர்த்தங்களால் மூன்று மாகாணங்களைச் சேர்ந்த பதினையாயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய வட மாகாணத்திலேயே அதிக அளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஏழாயிரத்து இருபத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபத்தொன்பது வீடுகள் சேதமடைந்துள்ளன. அத்துடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னூற்று அறுபத்தைந்து பேரும் மன்னார் மாவட்டத்தில் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து நான்கு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் நூற்று இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று தொன்னூற்றி ஒன்பது பேர் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளைய தினம் தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட வானிலை முன்னறிவிப்பில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும். அத்துடன் வடமத்திய மாகாணத்தின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மன்னாரிலிருந்து காங்கேசன் துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றானது இடைக்கிடையே மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். எனவே மீனவர்கள் மற்றும் கடற்படையினர் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. அதேநேரம் நில்வளா கங்கையின் நீர்மட்டம் சில பகுதிகளில் உயர்வடைந்துள்ளமையினால் பாணாதுகம மற்றும் தல்காகுட ஆகிய பகுதிகளில் சிறிய அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை பதுளை, காலி, நுவரெலியா, ரத்தினபுரி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று பிற்பகல் வரை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.